எமர்ஜென்சியை கொண்டு வந்த மோடி, டெல்லியில் வெடித்த பெரும் பதட்டம். நாடு கடத்தப்படுவாரா தேச துரோகி திருமாவளவன்? அமித்ஷாவுக்கு பறந்த அவசர செய்தி. வணக்கம் நண்பர்களே. விடுதலை சிறுத்தை என்கின்ற தலித் கட்சி நடத்தி வரும் thirumavalavan எப்பொழுதுமே தடை செய்யப்பட்ட இஸ்லாமிய அமைப்புகளுக்கு ஆதரவாக இருந்து வருகிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். தன்னுடைய அந்த மனநிலையை தற்போது ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திலும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதாவது இந்த தாக்குதலை மத்திய அரசே கூட நிகழ்த்தியிருக்கலாம். அதன் காரணமாகவே இதை இந்து முஸ்லிம் பிரச்சனையாக பார்க்கிறார்கள். தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் ஆண்களை மட்டுமே குறிவைத்து அவர்கள் இஸ்லாமியரா கிறிஸ்துவரா என்பதை பரிசோதனை செய்துவிட்டு சுட்டதாக ஒரு செய்தி வெளியாகி வருகிறது. ஆனால் இதை நான் ஏற்க மாட்டேன். காரணம், இந்துக்களுக்கு கோபம் வர வேண்டும் என்று திட்டமிட்டு இதை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அதோடு யாரோ தீவிரவாதிகள் செய்த செயலுக்காக இந்திய நாடு பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க கூடாது. அப்படி செய்தால் அங்குள்ள சாதாரண மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று இஸ்லாமியர்களுக்காக வரிந்து கட்டி பேசுகிறார் thirumavalavan. அப்படி பாகிஸ்தானில் இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டால் இங்குள்ள இஸ்லாமியர்கள் வேதனைப்படுவார்கள். அவர்களின் உணர்வுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது போன்று பேசியுள்ளார் thirumavalavan. அவரது இந்த பேச்சு கடுமையான எதிர்ப்பினை உருவாக்கியிருக்கிறது. தமிழ்நாட்டில் இஸ்லாமிய அமைப்புகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வரும் thirumavalavan இப்போது 26 பேரை தீவிரவாதிகள் கொன்று குவித்த பிறகும் தீவிரவாதிகளுக்கு ஆதரவான தனது மனநிலையை வெளிப்படுத்திக் கொண்டே வருகிறார். அதோடு தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கும் பாகிஸ்தான் மீது இந்தியா போர் தொடுக்க கூடாது என்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தேச துரோகியை இந்த நாட்டில் வைக்கலாமா? உண்மையிலேயே நாட்டுப்பற்று கொண்ட ஒரு உணர்ச்சியுள்ள இந்தியராக இருந்திருந்தால் இந்த thirumavalavan இப்படி பாகிஸ்தானுக்கு பரிந்து பேசி இருக்க மாட்டார். இவர் முழுக்க முழுக்க இஸ்லாமிய கூட்டத்தின் நடுவில் இருந்து கொண்டிருப்பதால் தான் அவர்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் இது போன்ற நபர்களை முதலில் நாடு கடத்த வேண்டும். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானியர்களை நாடு கடத்த வேண்டும் என்று amithsha கூறியிருக்கிறார். அந்த பட்டியலில் இந்த திருமாவளவனையும் சேர்த்து கொள்ள வேண்டும். இது போன்ற நபர்கள் தான் இந்த நாட்டுக்கு கேடு என்று பலரும் சோசியல் மீடியாவில் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி காஷ்மீர் தாக்குதல் சம்பவத்துக்கு பொறுப்பேற்று மத்திய உள்துறை அமைச்சர் amithsha பதவி விலக வேண்டும் என்று சொல்கிறார் thirumavalavan. இதே தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் 60க்கும் மேற்பட்டோர் கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு மரணம் அடைந்தார்கள். அப்போது ஏன் தமிழகத்தில் உள்துறையை கைவசம் வைத்திருக்கும் தமிழக முதலமைச்சர் mk.stalin பதவி விலக வேண்டும் என்று இவர் சொல்லவில்லை? திமுக ஆட்சியில் தமிழ்நாடு முழுக்க தலித்துகள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு நாளும் மாணவிகளும் பெண்களும் பாலியல் பலாத்கார சம்பவத்தில் சிக்கிக் கொண்டு வருகிறார்கள். யாருக்கும் உரிய பாதுகாப்பு இல்லை.
இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடத்தும் mk.stalin க்கு எதிராக இவர் ஏன் குரல் கொடுக்கவில்லை? அவரை ஏன் இவர் பதவி விலக சொல்லவில்லை? இவர் திமுக கூட்டணியில் இருப்பதனால் mk.stalin என்ன தவறு செய்தாலும் அதை கண்டுகொள்ள மாட்டாரா? பாஜக இவர்களுக்கு எதிரான கட்சி என்பதால் அவர்களை மட்டும் தீவிரவாத சம்பவத்துக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டுமா? சமீப காலமாக இந்த thirumavalavan ரொம்பவே குழம்பி போயிருக்கிறார். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு என்னை அதிமுகவில் அழைத்தார்கள், தமிழக வெற்றி கழகத்தில் அழைத்தார்கள் என்று கூறுகிறார். அது மட்டுமின்றி பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக இருக்கும் கூட்டணியில் விசிக இடம்பெறாது என்கிறார். திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு இப்படியெல்லாம் பேச வேண்டிய அவசியம் என்ன? அதோடு திமுகவை நம்பி விசிக கட்சி இல்லை என்றும் வீடியோ வெளியிடுகிறார். அதனால் thirumavalavan தற்போது மன ரீதியாக ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதனால்தான் இந்தியாவில் இருந்து கொண்டே பாகிஸ்தானுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார். இது போன்ற மனநோயாளிகளை உடனே நாடு கடத்த வேண்டும். இந்த நேரத்தில் நேற்று thirumavalavan வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் விஜய் கட்சியின் கூட்டணி கதவையே மூடியவன் நான் என்பது போன்று ஆவேசமாக பேசியிருந்தார். அதற்கு பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் இன்றைக்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று தனக்கு அழைப்பு விடுத்த அதிமுக மற்றும் தமிழக வெற்றி கழக கூட்டணி கதவுகளை தான் மூடிவிட்டதாக thirumavalavan கூறியுள்ளார். தற்போது அவர் திமுக என்ற ஒரு கூட்டணியில் இருக்கிறார். அப்படி இருந்து கொண்டு அடுத்தவர் வீட்டின் கதவை மூடுவதற்கு இந்த thirumavalavan யார்? வேண்டுமானால் இவர் தான் இருக்கும் திமுக என்ற கூட்டணி கதவை மூடிக்கொள்ளட்டும். நான் அடுத்தவர் கூட்டணி கதவை மூடினேன் என்று பெருமை அடிக்க வேண்டாம். அந்த அளவுக்கு விசிக ஒன்றும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சி அல்ல. அது ஒரு குறிப்பிட்ட ஜாதி கட்சி என்பது அனைவருக்கும் தெரியும். அதனால் தன்னை வைத்துதான் தமிழ்நாட்டில் பல கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளார்கள். தான் இடம்பெறாத கூட்டணி தோல்வி அடைந்துவிடும் என்பது போன்று வெத்து பில்டப்புகளை கொடுத்து கொண்டு தெரிய வேண்டாம் என்று thirumavalavanுக்கு ஒரு அட்டாக் கொடுத்திருக்கிறார் நயினார் நாகேந்திரன். அடுத்த செய்தி, modi கொண்டு வந்த எமர்ஜென்சி வசமாக சிக்கிக்கொண்ட பாகிஸ்தான். பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஜம்மு காஷ்மீரில் தாக்குதல் நடத்தியதை அடுத்து அந்நாட்டுடன் வர்த்தகத்தை அடியோடு நிறுத்தியிருக்கிறார் பிரதமர் modi. அதோடு இனிமேல் பாகிஸ்தானில் இருந்து யாரும் இந்தியாவிற்கும், இந்தியாவிலிருந்து யாரும் பாகிஸ்தானிற்கும் செல்லவே கூடாது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே எந்தவித ஒட்டு உறவும் இருக்கக்கூடாது என்று அதிரடி உத்தரவு போட்டுள்ளார் பிரதமர் modi. இந்த நேரத்தில் பாகிஸ்தானை நிலை தடுமாற வைக்க வேண்டும் என்பதற்காக அங்குள்ள வர்த்தகத்துறையில் கை வைத்துள்ளது இந்தியா. முக்கியமாக பாகிஸ்தானுக்கு தேவையான மருந்து பொருட்கள் 40% வரை இந்தியாவிலிருந்துதான் சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக புற்றுநோய் மற்றும் பல நோய்களுக்கான முக்கிய தடுப்பூசிகள் உள்ளிட்ட பல மருந்துகளை கொடுத்து வந்த இந்தியா தற்போது அதை அடியோடு நிறுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக பாகிஸ்தான் மருத்துவத்துறை கைகளை பிசைந்து கொண்டு நிற்கிறதாம்.
இதனால் அந்நாட்டில் அவசர நிலையை பிரகடனப்படுத்தும் நிலை உருவாகியிருக்கிறது. ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் இடையிலான அனைத்து சோதனை சாவடிகளையும் பார்டரும் மூடப்பட்டு உள்ள நிலையில் இனிமேல் இது நிரந்தரமாக மூடப்படும் என்றும் இந்தியா அறிவித்துள்ளது. இன்னொரு பக்கம் சிந்து நதி உள்ளிட்ட 3 இந்திய நதிகளின் தண்ணீரை பாகிஸ்தான் தான் பயன்படுத்தி வந்தது. அதற்கும் தற்போது இந்தியா ஆப்பு வைத்திருக்கிறது. இந்த நேரத்தில் இந்தியாவின் முக்கிய உளவாளிகள் தற்போது பாகிஸ்தானுக்குள் சென்று அங்குள்ள நிலையை ஆராய்ந்து வருகிறார்களாம். குறிப்பாக பாகிஸ்தானின் அரசியலில் பெரும் புயலை ஏற்படுத்தி அந்த நாட்டை ஆட்டம் காண வைத்துவிட வேண்டும் என்றும் தற்போது பிரதமர் மோடி அதிரடி திட்டம் தீட்டிக் கொண்டிருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. மும்பை தாக்குதலுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் நடத்திய இந்த தாக்குதல் இந்திய வரலாற்றிலேயே மிக மோசமான தாக்குதலாக பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாகவே இதுபோன்று இன்னொரு தாக்குதல் இந்தியாவில் நடைபெறக்கூடாது என்ற கோணத்தில் பிரதமர் மோடி பாகிஸ்தானை நிலை தடுமாற வைக்கும் வேலைகளில் தற்போது ஈடுபட்டு உள்ளார். பொதுவாக இரண்டு நாடுகளுக்கிடையே போர் நடைபெறும் போதுதான் இதுபோன்ற தடை உத்தரவுகளை பிறப்பிப்பார்கள். ஆனால் பிரதமர் மோடியோ இன்னும் போர் தொடங்கப்படாத நிலையிலும் அதற்கான அனைத்து உத்தரவுகளையும் போட்டிருப்பதால் இதன் பின்னணியில் அடுத்தபடியாக இந்தியா ஏதோ ஒரு பெரிய திட்டம் போடுகிறது, பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பாடம் கற்பிக்க தயாராகி கொண்டு வருகிறது என்று அரசியல் திறனாய்வாளர்கள் பலரும் கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். மேலும் சிந்து நதியில் தண்ணீர் விடவில்லை என்றால் அதில் இந்தியர்களின் ரத்தம்தான் பாயும் என்று பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் வெளியிட்ட திமிர் பேச்சுக்கு மத்திய அரசு ஒரு பதிலடி கொடுத்துள்ளது. அதில் சிந்து நதியில் இந்தியர்களின் ரத்தம் பாயாது, பாகிஸ்தானியர்கள் ரத்தம்தான் பாயும், அதுதான் நடக்கப் போகிறது. அதோடு உரி தாக்குதலை அடுத்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தாக்குதல் நடத்தினோம். புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு பாலக்கோட்டில் விமானப்படை தாக்குதல் நடத்தினோம். ஆனால் இப்போது அதைவிட மிகப்பெரிய தாக்குதலை இந்தியா நடத்தப் போகிறது. இதைத்தான் உலகம் பார்க்க போகிறது என்றும் மத்திய அரசு சார்பில் பாகிஸ்தானுக்கு ஒரு பதிலடி கொடுத்துள்ளார்கள்.
செந்தில் பாலாஜி பொன்முடியின் அமைச்சர் பதவிகள் பறிப்பு. போக்குவரத்து துறை ஊழல் சம்பந்தமான வழக்கில் சிக்கியுள்ள செந்தில் பாலாஜி மற்றும் சைவம் வைணவம் குறித்து அசிங்கமாக பேசிய பொன்முடி ஆகிய இருவரின் அமைச்சர் பதவிகளை இன்று முதலமைச்சர் mk.stalin பறித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது போக்குவரத்து துறையில் அமைச்சராக இருக்கும் சிவசங்கருக்கு செந்தில் பாலாஜியின் மின்சாரத்துறை கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் வீட்டு வசதித்துறை அமைச்சர் muthusamy க்கு செந்தில் பாலாஜியின் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பொன்முடியின் வனத்துறை மற்றும் காதித்துறை பால்வளத்துறை அமைச்சர் raja kannappan உக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல் பால்வளத்துறை அமைச்சராக இருந்து பாலில் உள்ள கொழுப்பை திருடி விட்டதாக பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்த மனோ தங்கராஜுக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறார் mk.stalin. இவர்கள் அனைவரும் நாளை மாலை 6 மணிக்கு ஆளுநர் மாளிகையில் பதவியேற்க உள்ளார்கள் என்றும் தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.